உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் அதன் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் வளரும் மற்றும் வளர்ந்து வரும் நாடுகள் இத்தகைய தொலைநோக்கு பார்வையில் அதிகம் கவனம் செலுத்தி வருவதை பார்த்திருப்போம். சீனாவின் அடுத்த ஐந்தாண்டு திட்டங்களை தொடர்ந்து அமெரிக்காவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது H one B விசாவும் உள்ளது. H one B visa மீதான கட்டணத்தை அமெரிக்கா கடந்த சில வாரங்களுக்கு முன் அதிரடியாக உயர்த்தியது. அதாவது ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சமாக இருந்த H one B visa கட்டணம் ரூபாய் எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தி அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டது இந்தியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அமெரிக்காவில் பணிபுரிய வெளிநாட்டினருக்கு வழங்கப்படும் H one B விசாவை பயன்படுத்துபவர்களில் எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா மேற்கொண்ட முயற்சியில் ரஷ்யாவின் நட்பு நாடுகளான இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு வரி விதிப்பு போன்ற நடவடிக்கைகள் மூலம் அழுத்தம் கொடுத்த போது இந்த கட்டண உயர்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த சமயத்தில் அமெரிக்காவின் வேலை வாய்ப்புகளில் அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை அளிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்நாட்டு அரசு தெரிவித்தது. இந்த நிலையில் திடீர் திருப்பமாக அதிபர் ட்ரம்ப் தனது முடிவில் இருந்து பின்வாங்கி திறமையான ஊழியர்களை அமெரிக்காவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்தார். பேட்டி ஒன்றில் பேசிய அவர், சிக்கலான பல உயர் தொழில்நுட்ப பணிகளுக்கு தேவையான திறமையான பணியாளர்கள் அமெரிக்காவில் இல்லை. அமெரிக்கர்கள் அதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வேலையில்லாமல் இருப்போரை உடனடியாக முக்கிய வேலைகளில் ஈடுபடுத்த முடியாது. படிப்படியாகவே முன்னேற்ற வேண்டும். உலகம் முழுவதும் இருந்து திறமையானவர்களை அமெரிக்கா ஈர்ப்பது மிக அவசியம் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க வேலைகளுக்கு வெளிநாட்டு தொழிலாளர்களை எப்போதும் சார்ந்திருப்பதை விட அதிக அளவில் திறன் தேவைப்படும் வேலைகளுக்கு அமெரிக்கர்களுக்கு பயிற்சி அளிக்க தற்காலிகமாக திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களை அமெரிக்காவுக்கு கொண்டு வருவதே அதிபர் ட்ரம்பின் H one B விசாவுக்கான புதிய அணுகுமுறை என்று அந்நாட்டின் முக்கிய அதிகாரி ஸ்காட் பெசன்ட் கூறினார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள Scott Bessent, H one B விசாவுக்கான ட்ரம்பின் புதிய அணுகுமுறை அமெரிக்காவின் உற்பத்தி திறனை மீட்டெடுக்கும் முயற்சிதான். பல ஆண்டுகளாக வெளிநாடுகளையே சார்ந்திருந்த பிறகு அமெரிக்கா உற்பத்தி துறையை மீண்டும் கட்டி எழுப்புவதே ட்ரம்பின் புதிய அணுகுமுறை என்றும், இருபது முப்பது ஆண்டுகளாக நாம் துல்லியமான உற்பத்தி வேலைகளை இங்கே செய்யவில்லை. இப்போது கப்பல் கட்டுமானம் மற்றும் செமிகண்டக்டர் தொழிலை அமெரிக்காவுக்கு மீண்டும் கொண்டு வர விரும்புகிறோம். இதற்கு அரிசோனாவில் பெரிய வசதிகள் இருக்கும். எனவே அமெரிக்க தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிக்க அத்தகைய திறன்களை கொண்ட வெளிநாட்டு தொழிலாளர்களை மூன்று, ஐந்து அல்லது ஏழு ஆண்டுகளுக்கு இங்கே கொண்டு வருவதே அதிபரின் தொலைநோக்கு பார்வை என்று நான் நினைக்கிறேன். இங்குள்ளவர்களுக்கு பயிற்சி அளித்த பின்னர் அவர்கள் சொந்த நாட்டுக்கு செல்லலாம். அதன் பிறகு அமெரிக்க தொழிலாளர்கள் இந்த வேலைகளுக்கு பொறுப்பேற்பார்கள்.
நாங்கள் பல ஆண்டுகளாக இங்கு கப்பல்கள் அல்லது செமிகண்டக்டர்களை உருவாக்கவில்லை. H one B visa திட்டத்துக்கான ட்ரம்பின் புதிய அணுகுமுறை முக்கிய தொழில்களை அமெரிக்காவுக்கு திருப்பி கொண்டு வருவதற்கும் இறக்குமதிகளை நம்பியிருப்பதை குறைப்பதற்குமான முயற்சி. அதிபர் இரண்டாயிரம் டாலர் டிவிடெண்ட் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார். இது வலுவான வர்த்தக கொள்கையின் நன்மைகளை குடும்பங்கள் உணர வைக்கும் செயல் என்று அவர் கூறினார்.